ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம முதல்ல வந்து இந்த நிகழ்வுடைய பேட்டர்னை பார்த்தலாம். அதாவது இந்த நிகழ்வு வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்த நேரங்களில் மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஸோ வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளுடைய காலையிலிருந்து அதிகபட்சம் மதியம் அல்லது மாலை வரைக்கும் கொடுக்கும். அதே உள் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதியத்திலிருந்து மாலை அல்லது இரவு வரைக்கும் கொடுக்கும். இதே மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரவு முதல் அதிகாலை வரை கொடுக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் தான் இந்த நிகழ்வு வந்து மழையை கொடுக்கும். ஸோ இதன்படி பார்க்கும்போது ஸோ வடகடலோர மாவட்டங்களுக்கு எப்போ மழை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை, அதாவது வடகடலோர மாவட்டம்னா இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்கள்னா புதுச்சேரி. ஸோ இந்த புதுச்சேரி மாவட்டங்களுக்கெல்லாம் எப்போ மழை கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து, அதாவது வெயில் எப்போ வந்து வருதோ, ஏன்னா இந்த நிகழ்வுக்கு வந்து வெப்ப நீராவி வேணும். ஸோ வெப்ப நீராவி கிடைச்சாதான் இது வந்து மழையாக வந்து மாறும். ஸோ அதனால் வந்து எப்போ வெயில் வந்து நம்மளுக்கு வருதோ, எப்போ வெயில் நம்மளுக்கு வருதோ அப்போ வந்து மழை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சம் ஒரு மாலை ஒரு நான்கு ஐந்து அதிகபட்சம் ஆறு மணி வரைக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடகடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி மாவட்டங்களுக்கு. இதே உள் மாவட்டங்களுக்கு எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம். ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே விட்டு விட்டு கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் என்னென்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர். ஸோ இந்த மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அதிகபட்சமாக நம்ம வந்து மழை அதிகமாக எங்கே எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, செஞ்சி. ஸோ இந்த பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய நேரங்களில் வந்து மழை அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு. ஸோ இந்த மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதமானது முதல் கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நிகழ்வின் தீவிரம் மற்றும் அந்த நிகழ்வு வந்து எந்த அளவு வந்து வெப்ப நீராவி வந்து இதுக்கு கிடைக்குது, ஸோ அதை பொறுத்து நான் இப்போ குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து மிதமானது முதல் கனமழை வரைக்கும் கிடைக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி. ஸோ இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லேசான மழை முதல் மிதமான மழை வரைக்கும் இருக்கும்.